நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஆன்மீக உண்மை நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அல்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு வந்து நம்ம தமிழ் புத்தாண்டை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா குரோதி மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு, அதாவது மகர லக்னத்துல சூரிய ஓரையில விஸ்வாவசு வருஷம் வந்து பிறக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பெயர்ச்சிகள் இருக்கு. அதாவது ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, அந்த மாதிரி நிறைய பெயர்ச்சிகள் வந்து இந்த வருஷம் இருக்கு. ஸோ ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் சரி, இல்லை இப்போ வர மேஷ ராசிலேருந்து பன்னெண்டு ராசிக்கும் சரி, என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன பரிகாரங்கள்லாம் அவங்க பண்ணலாம் அப்படின்றத வந்து இப்போ வந்து நம்ம சோழி பிரசனம் மூலமா போட்டு பார்க்கலாம். சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சோழி பிரசனம் போட்டு நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. சிம்மராசி, சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து கொஞ்சம் வந்து சுமாராக தான் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ சிம்மராசிக்காரர்கள் வந்து நீங்கள் எடுத் எடுத்த காரியங்கள் எல்லாமே வந்து தடங்கல் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை வந்து இந்த வருஷம் இருக்குது. அதனால் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும், புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும், இந்த மாதிரி நினைக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து பண்ணாமல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏதாவது ஒரு சும்மா ஒரு சின்ன சின்ன இந்த சிறு தொழில் செய்யலாம், ஒரு டீ கடை வைக்கலாம், அந்த மாதிரி நினைச்சா கூட பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்காது, பிரச்சனைகளை கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதை இந்த வருஷம் வந்து புதுசாக எதுவுமே பண்ணாமல் இருக்கிற தொழிலே வந்து பாதுகாக்கிறது, அதை வந்து காப்பாற்றிருக்கிறது நல்லது. அதாவது நிறைய விதத்துல பார்த்தீங்கன்னா அதாவது உடம்பு ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, பிரச்சனைகள் வந்து வரக்கூடிய வருஷமா பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் இருக்கு. அதாவது தேவையில்லாத பிரச்சனைகள், அதாவது நீங்க என்னதான் வீட்டுல சும்மா இருந்தா கூட வழியை எவனா வந்து உங்களை இடிச்சிட்டு சண்டை போட்டுட்டு போயிடுவான். இல்ல சொந்தக்காரங்க வந்து உங்க வீட்டுக்கு வரும்போது தேவையில்லாத பிரச்சனைகள், வீண் பிரச்சனைகளை வந்து இழுத்து விட்டுருவாங்க. நீங்க வந்து நான் அப்படி செய்யல இப்படி செய்யலன்னு சொன்னாலும் நீ தான் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களை முன்னே நிறுத்தி வச்சுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏதாவது வந்து இந்த உடம்பு ரீதியான பிரச்சனைகள் வந்து ஏதாவது கொஞ்சம் அவங்களுக்கு வச்சுட்டே இருக்கும்னு சொல்லி சொல்லலாம். ஸோ சின்னதாக ஏதாவது பிரச்சனைகள், உடம்பு ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது வந்தாலும் உடனே போயிட்டு பிளட் டெஸ்ட் எடுத்து என்ன பிரச்சனை என்னன்றதை பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா ஆப்ரேஷன் லெவலுக்கு கொண்டு போய் விட்டுடும். அதே மாதிரி மாற்றி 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 குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு உண்டு பண்ணும். அதே மாதிரி உங்கள் அதாவது ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும் பார்த்தீங்கன்னா, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சொல்கிறேன் நான், தேவையில்லாத பிரச்சனைகள், வீண் விவாதங்களை வந்து தவிர்ச்சிடுறது நல்லது. ஏன்னா வந்து நீங்கள் ஏதாவது சின்னதாக ஒரு விஷயம் பேச போய் கூட பார்த்தீங்கன்னா அது பெரிய லெவலில் வந்து சண்டையை உண்டு பண்ணிடும். நம்ம நம்ம சண்டையிலே போட வரலையே, நம்ம இதை தானே சொல்ல வந்தோம், ஏன் இவன் புரிஞ்சிக்கல, ஏன் இவன் புரிஞ்சிக்கலன்ற லெவலுக்கு வந்து சண்டை இழுத்து விட்டுரும். அதாவது டிவோர்ஸ் லெவலுக்கு வந்து கூட்டிகிட்டு போய் விட்டுரும். அதே மாதிரி நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பார்ட்னருக்குள்ளே சண்டை சச்சரவு வரும். அதாவது லாபம் அதிகமாக வந்துச்சு, ஏன் இப்படி போகல, ஏன் நீ இதை வாங்கலை, நீ இதை செய்யலைன்னு சொல்லிட்டு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து இழுத்து விட்டுடும். ஸோ அந்த மாதிரி எல்லா விதத்துலையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறுமையை கையாண்டுனீங்கன்னா வாழ்க்கையில முன்னேறலாம். பொறுமையாக இல்லாமல் ஐயோ அவசர புத்தியில ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். அதாவது மிக்சி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத, அதாவது ஒன்று ஒரு நாள் வந்து மிஷ் மிக்சி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆகும், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகும், அதே மாதிரி ஒரு டைலர் மிஷின் ரிப்பேர் ஆகும். அந்த மாதிரி வீட்டில் இருக்கிற இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வருஷம் வந்து உங்களுக்கு செலவு செய்யறதுக்குரிய வருஷமா அமையறதுனால எல்லா விதத்துலையும் பார்த்து இருக்கிறது நல்லது. தேவையில்லாம நீங்களா வாண்டடா போயிட்டு எந்த ஏதாவது எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இப்போ வந்து உங்க மேலதிகாரி ஏதாவது சொன்னா கூட அதை வந்து உங்க கூட இருக்கிற நண்பர்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டாதீங்க. ஏன்னா வந்து அவன் போய் அவர்கிட்ட போட்டு குத்துருவான். ஸோ இந்த மாதிரி வந்து உங்க கூடவே இருந்து குழி பறிப்பாங்கன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால நண்பர்களை நம்பி ஏமாறாதீங்க. அதாவது கூட இருக்கிற வந்து துரோகியா மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நான் ஏதோ என் மனக்குறையை எடுத்து சொன்னேன். இப்போ வீட்டில் வந்து உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, நீங்க போய் வந்து ஒரு ஆஃபீஸ்ல யார்கிட்டயாவது வந்து மனசை விட்டு பேசலாம்னு சொல்லிட்டு உங்க பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்க வீட்டுக்கிட்ட வந்து உங்க ஒய்ஃப் கிட்டயோ இல்லை உங்க ஹஸ்பண்ட் கிட்டயோ போட்டு குத்துருவாங்க. ஸோ இதனால வந்து வீட்லயும் சண்டை சச்சரவு வரும். அதே மாதிரி பசங்க வந்து படிக்கிற பசங்களா இருப்பாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த படிப்புல வந்து மந்த நிலைமையை கொண்டு போய் விட்டுடும். ஸோ படிப்புல வந்து கவன சிதறல் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுனால பிள்ளைங்க கிட்ட பக்குவமா பேசுங்க. பக்குவமா பேசி படிப்புல கவனம் இருக்கணும், படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஊக்கப்படுத்திக்கிட்டே இருங்க. அதை விட்டுட்டு திட்டினீங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். ஸோ அதனால மாணவர்கள் இருந்தாலும் சரி, இந்த அதே மாதிரி பைக்ல போகும்போது, வண்டி வாகனத்துல போகும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து போறது நல்லது. அதுல ரெண்டுல வந்து கேது உட்காந்துருக்கிறதுனால விரக்தியை கொடுத்துரும். மனசு ஃபுல்லா குழப்பம், எப்ப பார்த்தாலும் குழப்பறதுக்கான ஒரு தன்மை இருந்துகிட்டே இருக்கும். என்னடா இந்த வாழ்க்கை, பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் வாழ்க்கை, என்னதான் செஞ்சேன், எதுக்கு தான் பிறந்தேன், என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், இந்த மாதிரி வந்து விரக்தியான வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்க வாயிலேருந்து வரத்துக்கூடிய வருஷமா இந்த வருஷம் இருக்கிறதுனால எதுவா இருந்தாலும் அதுல ஒரு கவனத்தோட நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு, இப்போ நீங்க பைக் ஓட்ட போகும்போது கூட பாத்தீங்கன்னா ஏதாவது யோசிச்சுட்டே போவீங்க. ஸோ அந்த மாதிரி யோசிக்காம கவனத்தோட நீங்க ஓட்டுனீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் தான். அதே மாதிரி எட்டுல பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருக்காரு, ராகு இருக்காங்க. ஸோ ராகு வந்து எட்டுல இருந்தாலும் சரி, சனி பகவானும் பாத்தீங்கன்னா எட்டுல போக போறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எட்டுல இருக்கிறதுனால கடன், அதாவது நோய், எதிரி கடன், அதே மாதிரி இந்த விபத்து, கண்டம், இது எல்லாமே உங்களுக்கு உண்டு உண்டு பண்ணிட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த காலேஜ் படிக்கிற பசங்களாம் சேர்ந்து டூர் போறது, அதே மாதிரி ஏதாவது ஒரு நீர்நிலைகள்ல போயிட்டு குளிக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணாம இருந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா பாத்தீங்கன்னா நீர்நிலைகளை குளிக்கும் போது அது மூலயமா கண்டம் ஏற்படலாம். இல்ல ஒரு கிணறுல வந்து இப்ப நான் கிராமத்துக்கு போனேன், என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன், கிணத்துல குதிக்கலான்னு போனேன் அப்படின்னும் போது இப்ப பத்து பேர் குதிச்சிங்கன்னா கூட சிம்மராசிக்காரங்கள் குதிச்சாங்கன்னா கண்டிப்பா ஒரு பாறையிலயோ இல்ல ஒரு சேத்துலயோ போயிட்டு சிக்கிப்பாங்க. ஸோ அதனால ஃப்ரெண்ட்ஸுங்களோட போயிட்டு இந்த நீர்நிலைகள் எல்லாம் குளிக்காம இருந்தீங்கன்னா நல்லது. அதே மாதிரி டூர் போறேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஆஹ் ஒரு பஸ்ல வந்து கார்னர் சீட்ல உட்கார்றது, இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா அது ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் விபத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கண்டோன்றதுனால ஒவ்வொரு விஷயத்துலயும் பாத்தீங்கன்னா கண்ணும் கருத்துமா இருக்கிறது நல்லது. இல்லை நீங்க அவசரப்பட்டு நான் பைக்ல வந்து ஸ்பீடா தான் போவேன், இந்த ரே ரைஸ் போ ரைஸ் பண்ணிட்டு ஓவர் ஸ்பீடாக போகிறது, ஃப்ரெண்ட்ஸுங்களோட போகும்போது நீ முன்னாடி போறியா நான் முன்னாடி போறியா அந்த மாதிரிலாம் பண்ணி போகும்போது பார்த்தீங்கன்னா விபத்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இந்த வருஷம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப அலாட்டாக இருக்கணும்னு கூட சொல்லலாம். அந்த எந்த அளவுக்கு நீங்கள் அலாட்டாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கூடும். அதை விட்டுட்டு கொஞ்சம் ஜாக்கிரதை இல்லாம கொஞ்சம் நீங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் டைவர்ட் ஆனீங்கன்னா உங்க வாழ்க்கையில வந்து முன்னேறது கஷ்டம். பரிகாரம், அதாவது சூரிய பகவான் வந்து ராஜாவா வராரு இந்த வருஷம். ஸோ அதனால என்ன பண்றீங்கன்னா இந்த சூரிய பகவானுடைய தானியம்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. ஸோ கோதுமை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில பசுமாட்டுக்கு கொடுக்கணும். அதாவது எந்த டைம் வேணாலும் கொடுக்கலாம், இந்த நேரம் தான் அந்த நேரம்னு கிடையாது, எந்த நேரம் வேணாலும் கொடுக்கலாம். அதாவது பசுமாடுன்னும் போது முப்பத்து முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த விதமான பசுமாட்டுக்கு வந்து நம்ம கொடுக்கும்போது நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் எல்லா விதத்துலையும் வந்து நன்மைகள் உண்டாகும்னு சொல்லி சொல்லலாம், பிரச்சனைகள் தீர்ந்து. இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்க தசா புத்தி ராசி கட்டத்தை வச்சு தான் வந்து முழு பலன்கள் வந்து கணிச்சு சொல்ல முடியும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். அடுத்த ஒரு பயனுள்ள பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.